அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய திருமுகங்கள் என்ற தலைப்பில் பெருமான் எழுதிய திரு கடிதங்களை நாம் சிந்தித்து கொண்டுள்ளோம். இப்போது தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் 5, இறை எண்ணம் எஞ்சாத உலகியல் என்ற தலைப்பில் பெருமான் எழுதியுள்ளார்கள். ரத்தின முதலியார் அவர் இளமைக்கால அன்பர், சென்னையில் உள்ள ரத்தினம் முதலியார் அவர்களுக்கு. சிவமயம் சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்களுக்கு நடராஜா அனுகிரகத்தால் சிவக்கியானமும் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. தங்கள் மணக்கோலத்தை காண கொடுத்து வைக்காதவனாக இருந்தாலும் கேட்டு மகிழும்படி பெற்றேன் என்று ரத்தின முதலியாருக்கு திருமணமான அந்த போன இதில் வந்து திருமணம் செய்து கொள்ள சொல்லி சொல்கிறார்கள். இப்போது அது போக முடியாத, அங்கே திருமணத்துக்கு போக முடியாத நிகழ்வை இந்த கடிதத்தில் எழுதியுள்ளார்கள். அவர் கடைசி வரைக்கும் அவர் சென்னை வரேன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு கடிதத்தில் எழுதியிருப்பார். ஆனால் சென்னை இறுதி வரை பெருமான் போகவே இல்லை. மறுபடியும் தங்கள் மணக்கோலத்தை காண கொடுத்து வைக்காதவனாக இருந்தாலும் கேட்டு மகிழும்படி பெற்றேன். தங்கள் சுப சரித்திர விபவங்களை அடிக்கடி தெரிவிக்க வேண்டும். தாங்கள் சிவ சிந்தனையை விடாமல் சர்வ ஜாக்கிரதையோடு லௌகீகத்தை நடத்தி வர வேண்டும். அயலார் யாராவது இவ்விடம் வருகின்றவர்களிடத்தில் 1 அல்லது 2 லாங்லாத்து பீஸு வாங்கி அனுப்பினால் அதன் கிரயத்தை பின்பு செலுத்திவிடலாம். இதற்கு பிரயாசம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்குள் வைத்த கடிதங்களில் ஒன்று, அதாவது இந்த ரத்தன முதலியாருக்கு எழுதிய கடிதத்தில் இன்னொரு கடிதம் வைத்திருக்கிறார். இதற்குள் வைத்த கடிதங்களில் ஒன்று மகால ஸ்ரீ சூரி செட்டியார் சோமு செட்டியார் வசம் கொடுக்க வேண்டும், தாங்களே போய் கொடுக்க வேண்டும், அதாவது ரத்தன முதலியாரே போய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கேட்டால் மனிதர் மூலியமாக வந்ததாக சொல்ல வேண்டும். மற்றொன்று நாயக்கர் வாழ் தாயார் இருக்கிற ராணிப்பேட்டைக்கு தபால் மூலமாக அனுப்ப வேண்டும். நான் இன்னும் சில நாள் பொறுத்து வருகின்றேன். வேணும், இது ரகசியம். இங்கனம் Chidambaram Ramalingam, ஆடி மாதம் 16ஆம் தேதி என்று எழுதியிருக்கிறது. அது கீழே ஆறுமுகப்பிள்ளை அத்தான் கடிதம் கிருஷ்ணப்ப நாயக்கன் அக்ராரம் ராமாஞ்சு கட்டட தெரு கீழண்டை வாடை செல்லப்ப முதலியாருக்கு கடிதம் சேர்க்க வேண்டும். இஃது நல்லன முதலியார் தெரு சுப்பராய பிள்ளை வீட்டுக்கு எதிர் வீடு மகாராஜஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்களுக்கு என்று எழுதி அந்த கடிதத்தை அனுப்பியுள்ளார்கள். அடுத்தது திருமுகம் 6, 1000 பணக்காரர்களை அரை நிமிடத்தில் அதிஷ்டிக்கலாம் என்று தலைப்பில் எழுதியுள்ளார்கள். சிவமயம் சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு அம்பலவாணர் அனுகிரகத்தினால் தீர்க்காயுளும் சிவக்கியானமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. தான் தமது அதாவது ரத்தன முதலியாருடைய சுப விபவங்களும் திருவேங்கட முதலியார் சுப சரித்திரங்களும் அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். இங்கனம் யானும் நாயக்கர் அவர்களும் சேமம், அதாவது வடலூரில் கருங்குழியில் இருந்தப்போ கருங்குழியில் இங்கனம் யானும் நாயக்கர் அவர்களும் சேமம். தாம் முன்னர் எழுதிய கடிதமும் பின்னர் எழுதிய கடிதமும் அதன் பின்னர் பங்கியில் வரவிடுத்த வஸ்திரம், அதாவது முதல் போன இதில் எழுதியிருந்தார்கள் வாங்கி அனுப்ப சொல்லி, அது வந்து அந்த வஸ்திரம் வந்திருக்குது துணி. பங்கியில் வரவிடுத்த வஸ்திரமும் அது அது வரத்தக்க காலங்களில் வரக்கண்டு கொண்டேன். வருத்தம் பாராது வரவிடுத்த ஒரு பீசும் 9 லட்சம் பீசுகளாக கொண்டேன். இதுவே அமையும். இனி வருத்தம் எடுத்துக்கொள்ள வேண்டாம், பின்பு பார்த்து கொள்ளலாம். இதுவன்றி என் பொருட்டு வேறு வகைகளாலும் பிரயாசம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். தாம் மாத்திரம் சேமமாக சிவானுக்கிரகத்தால் சளிப்பற நெடுங்காலம் வாழ்வுற நான் கண்டுகளிப்பதே எனக்கு போதுமான திருப்தி. இது உண்மை உண்மை. நான் சில காலம் சென்று அவ்விடம் வருவதற்கு எண்ணம் கொண்டிருக்கிறேன். அது இப்படி எல்லா இதுலேயும் எழுதியிருக்கிறாரு. ஆனால் இறுதி வரை சென்னை பெருமான் செல்லவே இல்லை. ஆனால் எமது ஆண்டவன் திருவுள்ளம் எவ்வண்ணமோ தெரிந்தது இல்லை. ஆயினும் நான் அங்கனம் வருவதற்குள் தாம் இங்கனம் வருவதற்கு கூடுமான கால நேரிடில் தாம் வரவும், அதாவது ரத்தன முதலியாரை வர சொல்கிறார், தாம் வரவும் நான் காணவும் ஆவல உள்ளவனாகவே இருக்கின்றேன். கூடுமான கால நேராவிடில் வரவேண்டும் தில்லை கால நேராவிடில் வரவேண்டுவது இல்லை. நான் வந்து காண்கிறேன். அன்றி தாம் சாக்கிரதையாக தமது தேகத்தை உபசரித்து வரவேண்டும். வரவுக்கு தக்க செலவு செய்ய வேண்டும். இனி விசேடமான அலுவல் நேரிடுகின்ற பரியந்தம் இப்பொழுது நேரிட்டிருக்கின்ற அலுவலை பார்த்து வரவேண்டும். என் எண்ணத்தின்படி ஆண்டவர் விரைவில் உங்களுக்கு விசேஷ சௌக்கியத்தை உண்டு பண்ணுவார், அதாவது ரத்தன முதலியார் அவர்களுக்கு என்கிற நம்பிக்கையை உடையவனாக இருக்கிறேன். ரத்தன முதலியார் அவர்களை இடைவிடாது பரமசிவமே பொருளென கொண்டு பஞ்சாக்கரத்தையே சிந்தித்து வர வேண்டும். அப்போது பெருமான் சைவ சமயத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருந்திருக்கிறாங்க. நான் மேற்படி சோமு செட்டியாருக்கு கடிதம் எழுதவே மாட்டேன். அவர் கல்யாணத்துக்கு எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதற்கு பதிலாகவும் அவர் அன்பை சோதிக்கும் பொருட்டாகவுமே எழுதி தம்மார் கண்டு கொண்டது. அவரைப் போல 1000 பணக்காரர்களை அரை நிமிடத்தில் அதிர்ஷ்டிக்கலாம். நமக்கு இவர்களெல்லாம் ஒரு திரணமாக தோற்றுகின்றார்கள். இவர்கள் லட்சியம் வேண்டுவதில்லை. நாம் சிவபெருமான் திருவடிகளுக்கு அடிமையானோம். நமக்கு ஒரு விதத்தாலும் குறைவு இல்லை. இது உண்மை. சிரஞ்சீவி சிரஞ்சீவி Chidambaram Ramalingam. இது சென்னை பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்று அண்டை வீராசாமி பிள்ளை தெருவில் 38வது கதவு நெம்பர் வீட்டில் ஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டும் என்று கடிதத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி, ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.